Pandian Stores சீரியல்ல இன்னைக்கு செந்திலும் மீனாவும் ரூம்ல கத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ Pandian வந்து கதவை தட்டுறாரு. செந்திலும் வெளியே வராரு. எதுக்குடா சத்தம் போடுற, அவசர அவசரமா கல்யாணம் பண்ணீங்களே, இதெல்லாம் சண்டை போடுறதுக்கு தானா, என்ன சண்டைன்னு கேக்குறாரு. செந்தில் பொண்ணு பார்க்க போனதை பத்தி கேட்டுட்டு இருந்தேன்னு சொல்றாரு. கோமதி சண்டை போடுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. செந்தில் இவ சொன்னதை நம்பி தானே நம்ம போனோம்னு சொல்றாரு. அதுக்கு சண்டை போடுவியான்னு கோமதி சொல்ல, Pandian என்னடா அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணலன்னு ரொம்ப வருத்தப்படுறியோ, யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு இப்போ நல்ல வேஷம் போடுறியான்னு சொல்றாரு. மீனா சாரி மாமா, கல்யாணம் பண்ணது தப்புதான், கத்துனதும் தப்புதான், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. எல்லாரும் சரின்னு போகும்போது செந்தில் மீனாவை இரு, அது என்ன எங்க அப்பா பேசிட்டு இருக்கும்போது விடுங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ற, என்ன பழக்கம்னு கேக்குறாரு. அப்பா கிட்ட இப்படிதான் பேசுவியான்னு சொல்றாரு. உடனே Pandian, அது என்ன பொம்பளை பிள்ளை கிட்ட குரலை ஒசத்தி பேசுற பழக்கம், பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் நல்லவ மாதிரி நிக்கிறது, அந்த புள்ளைய அதற்ற என்ன பண்றது, என்கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைன்னு சொல்றாரு. செந்தில் இல்லப்பா அண்ணன்னு சொல்ல சொன்னா கேட்க மாட்டியா, உள்ள போன்னு சொல்றாரு. ஆனா செந்தில் அப்பா அப்பான்னு நிக்கிறாரு. உடனே Pandian கோவத்துல அடிக்க போக மீனா கைய பிடிக்கிறாங்க. மீனா பேசிட்டு இருக்கும் போது எதுக்கு கை ஓங்குறீங்கன்னு சொல்ல, கோமதி அப்பா பையனுக்குள்ள எதுக்கு நீ போறன்னு கேக்குறாங்க. மீனா யாரும் யாரையும் அடிக்க கூடாது அத்தைன்னு சொல்றாங்க. உடனே செந்தில் நீ என்ன பதிலுக்கு பதில் பேசிட்டே இருக்க, எங்க அப்பா என்ன அடிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல, மீனாவும் கூட கூட பேச செந்தில் மீனா கிட்ட அப்புறம் என் கை தான் பேசுன்னு சொல்றாரு. உடனே Pandian வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைகிட்ட குரல் வசதி பேசுறதே தப்பு, நீ கை வாங்க போறியான்னு தொலைச்சிருவன்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் கோமதி மீனா கிட்ட அவரு உனக்காக தான் பேசுறாருங்கிறது உனக்கு தெரியலையான்னு சொல்றாங்க. மீனா புரியுது அத்தை, ஆனா அடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அண்ட் Pandian சோகமா நின்னுட்டு இருக்காரு. அப்ப கோமதி கிட்ட பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணா பெத்தவங்களுக்கு உரிமை இல்லையான்னு கேட்டு ஃபீல் பண்றாரு. அண்ட் சரவணன் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, உங்களுக்கு அடிக்கணும் அவ்வளவுதானே, என்ன அடிச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. Pandian எழுந்திரிடான்னு சொல்றாரு. சரவணன் கல்யாணம் நடக்காதெல்லாம் ஒரு விஷயமே இல்லப்பா, ஆனா கல்யாண விஷயம் வச்சு வீட்டுல நடக்கிறது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கல்யாணமே நடக்கலனாலும் பரவாயில்ல உங்க கூடவே இருந்துடுறேன், ஆனா இதனால தம்பிங்களை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்க வேணாம், அவங்க சந்தோஷமா வாழட்டும்னு சொல்றாரு. Pandian என்னடா நீனு கட்டி பிடிச்சி அழறாரு. இதுதான் இந்த எபிசோடா வரப்போகுது.